அரியலூர் மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஜெயங்கொண்டம் கிளையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கான குளிரூட்டப்பட்ட ஓய்வறையினை திறந்து வைத்து, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்டத்தில் பணிக்காலத்தில் உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்கள் நாற்பத்தி இரண்டு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் பேருந்து நிலையத்தில் ஜெயங்கொண்டம் திருச்சி வரை செல்லும் இடைநில்லா பேருந்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேருந்தானது ஒரு நாளைக்கு நான்கு முறை என்ற வீதத்தில் இயக்கப்பட உள்ளது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் கலைவாணி, சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டம் மேலாண் இயக்குநர் மோகன், திருச்சிராப்பள்ளி மண்டல பொது மேலாளர் சக்திவேல் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி பணிக்காலத்திலே இறந்தவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலே பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஒவ்வொரு போக்குவரத்து கழகமாக அந்த பணியாணை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஏற்கனவே அறுபத்தி ரெண்டு பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு இரண்டாம் சுற்றாக நாற்பத்தி ரெண்டு பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து கழகத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றி நான்கு பேருக்கு இன்றோடு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற போக்குவரத்து கழகங்களில் சராசரியாக ஐம்பதிலிருந்து அறுபது பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நீண்ட காலமாக இதுபோன்று இறந்தவருடைய வாரிசுதாரர்களுக்கு பணியாணை வழங்கப்படவில்லை என்றிருந்த குறையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது தீர்த்து வைத்திருக்கிறார்கள். அதேபோன்று புதிதாக பணிக்கு ஆள் எடுக்கின்ற பணியும் இப்பொழுது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் துவங்கப்பட்டிருக்கிறது. அறுநூற்றி எண்பத்தைந்து பேருக்கு வேலைக்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கு எடுப்பதற்கான முதற்கட்ட தேர்வுகள் முடிபெற்று அடுத்த கட்டமாக நேர்காணல் மற்ற பரிசோதனைகள் நடைபெற இருக்கின்றன. மாவட்டத்திலிருந்து திருச்சிக்கு இடைநில்லா பேருந்தாக ஒரு பேருந்து இன்றைக்கு இயக்கி வைக்கப்படுகிறது. ஆறு நடை செல்ல இருக்கிறது. வழக்கமாக எல்லா நிறுத்தங்களிலும் சென்று வருவதை விட இந்த இடைநில்லா பேருந்து நாற்பது நிமிடம் குறைவான நேரத்தில் விரைவாக பயணிகளை கொண்டு சேர்க்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் இருக்கின்ற பயணிகள், கல்லூரியில் படிப்பவர்கள், வணிக விஷயமாக செல்பவர்கள், பொதுமக்கள் என்று இந்த கோரிக்கை வைத்தார்கள். எனவே இந்த சுற்றி இருக்கின்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் திருச்சிக்கு விரைவாக செல்வதற்கு இந்த ஒன் டு ஒன் என்கின்ற இடைநில்லா பேருந்து மிக சிறப்பான முறையிலே பணியாற்றும்.